ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம பண்ண போகிற ஒரு ஷேர் வந்து அவனோட ஹெல்த்தை வந்து காப்பாற்றும்.
கல்லீரல் கிட்னி சேர்த்து மாற்றினா தான் ரெண்டாவது ஃபங்க்ஷன் பண்ண முடியும்.
கிட்டத்தட்ட இருபது லட்ச ரூபா ஆகும்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மாவோட சிறுநீரகம் தான் அந்த பையனுக்கு வைக்க போகிறாங்க. இந்த வீடியோ வந்து எவ்வளோ வியூஸ் போகுதோ, இதில் எவ்வளோ வருதோ அதை அப்படியே எடுத்து நம்ம அவங்களுக்கு கொடுத்துருவோம். ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. இன்றைக்கி வந்து ஒரு ஒரு சூப்பர் ஹீரோ உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். ஸோ அந்த பையன் தான் இந்த இருக்கான் பாருங்கள்.
இங்கே பாரு தர்ஷின், இங்கே பாரு தஸ்வின்.
பேர் தஸ்வின். பேர் வந்து தஸ்வின். நாலரை வயசு தான் ஆகுது. அவனுக்கு வந்து ரொம்ப சிவியரான ஒரு நோயில் பாதிச்சிருக்கான். இது கேட்கும்போது வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா அவனோட கல்லீரல், அவனோட சிறுநீரகம் ரெண்டையுமே வந்து மாற்றி ஆகணும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அவங்க அப்பா ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி சொல்லும்போது வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா சின்ன பையன், நாலரை வயசு தான் ஆகுது, அவனுக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு நிலைமை அப்படின்ட்டு. அவன் வந்து அவனுக்கு இப்படி ஒரு நோய் இருக்குன்றது கூட தெரியாமல் எவ்வளோ ஜாலியாக இருக்கான் பார்த்தீங்களா அந்த பையன். ஸோ இதே சிரிப்பு வந்து அவனுக்கு கடைசி வரைக்கும் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பண்ண போகிற ஒரு ஷேர் வந்து அவனோட ஹெல்த்தை வந்து காப்பாற்றும். அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து அவனுக்காக நான் பண்ண வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா ஸ்கிப் <laughs> இப்போ நீங்கள் ஒருத்தங்க ஒரு ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் இருப்பாங்க, அவங்க பார்ப்பாங்க. அதில் யாராவது ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணால் கூட அவனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பார்க்குறவங்க வந்து உங்களால் ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒரு ஷேர் பண்ணிங்கன்னா அதை நிறைய பேர் பார்ப்பாங்க, அவங்க மூலமாக கொஞ்சம் ஹெல்ப் வரும். அவனுக்கு கிட்டத்தட்ட இருபது லட்ச ரூபா ஆகும்னு சொல்கிறாங்க அவனுக்கு அந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு. அவங்க அம்மாவோட சிறுநீரகம் தான் அந்த பையனுக்கு வைக்க போகிறாங்க. அதே ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இதான் அவங்க அப்பா. ஸோ அவங்க எவ்வளோ ஒரு மனநிலைமை இருப்பாங்கன்றது உங்களுக்கு தெரியும். ரொம்ப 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 கஷ்டப்படுற ஃபேமிலி. அவங்களால வந்து டக்குன்னு வந்து இருபது லட்ச ரூபா எடுத்து இப்போ வைக்க முடியும்னா கண்டிப்பாக முடியாது, ரொம்ப கஷ்டம். ஆனால் அவங்களுக்கு அங்கே பையன் அவங்க பையனை வந்து பார்க்கும்போது வந்து அவங்க என்ன யோசிப்பாங்கன்னு யோசிப்பாங்க, எப்படியாவது நம்ம பையனை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள ஓடிட்டு இருக்கும். ஸோ நாம் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுவோம், அந்த பையனை நம்ம காப்பாற்றுவோம். இப்படியே கடைசி வரைக்கும் அவன் வந்து ஜாலியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவோம். அவனுக்கு என்ன ஆச்சுன்றது கொஞ்சம் சொல்லுங்கள். என்ன என்ன ஸ்டேஜில் இருக்கா, என்ன நடந்துகிட்ருக்கு?
இப்போ வந்து அவனை கிட்னியோட ஃபங்க்ஷன் வந்து ஃபோர்த்து ஸ்டேஜில் இருந்துக்கிட்டு இருக்குது.
ம்
ஃபோர்த்து ஸ்டேஜ்னும் போது அதாவது டெத்தான கண்டிஷன் அந்த ஸ்டேஜில் இருந்துக்கிட்டு இருக்குது.
ஆஹா
இப்போ கல்லீரல் மாற்றினா தான் கிட்னியை வந்து கல்லீரல் கிட்னியை சேர்த்து மாற்றினா தான் ரெண்டாவது ஃபங்க்ஷன் பண்ண முடியும்.
ம் ம்
கல்லீரல் மட்டும் மாற்றலான்னு பார்த்தாச்சுன்னா இப்போ கல்லீரல் மட்டும் மாற்றியாச்சுன்னா கிட்னி அந்த ஃபங்க்ஷன் கொடுத்துக்கிடாதான். அது ரெண்டையும் சேர்த்து மாற்றினா தான் அந்த ஹாஸ்பிட்டலில் செட் ஆகும்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ அதை வச்சு வேறு ஹாஸ்பிட்டலில் அந்த ரிப்போர்ட் வச்சு கேட்டு பார்த்ததில் அவங்களும் அதான் சொல்கிறாங்க, மாற்றினா ரெண்டும் சேர்த்து மாற்றுங்க, இல்லைன்னா மாற்றாதுங்க, போகிற வரையும் போட்டு அந்த மாதிரி சொல்கிறாங்க.
ம்
கடைசியில் என்ன என்ன ஒரு சுச்சுவேஷன் ஆனாலும் பிரச்சனை இல்லை, போகிற தடவை போட்டு அந்த மாதிரி சொல்கிறாங்க ஹாஸ்பிட்டலில்.
ம் இப்போ வந்து அதுக்கு இப்போ எவ்வளோ ஆகுன்னுலாம் சொல்லியிருக்காங்க அவங்க?
இப்போ ரேலாக் ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கல்லீரலுக்கு வந்து முப்பத்தாறு லட்சம் ஆகுன்னாங்க, சிறுநீரகத்துக்கு வந்து பன்னெண்டு லட்சம் ஆகுன்னாங்க.
ம்
இது வந்து ஆப்ரேஷன் சார்ஜு மட்டும்.
ம் ம் ஆ நோ ம்
அதுக்கப்புறம் உள்ள ஒரு மூணு மாதம் அங்கே இருந்து ஒவ்வொரு நாளைக்கும் டெ டெய்லி போய் டெஸ்ட்டு பார்க்குறது போல் இருக்கும்.
ம் ம்
அந்த டெஸ்ட்டுக்குள்ள காசு வந்து நம்ம ரெண்டாவது பே பண்ண போல் இருக்கும். இப்போ ஆப்ரேஷன் மட்டும் முப்பத்தாறு ப்ளஸ் பன்னெண்டு கேட்டிருக்காங்க.
ம்
அதில் வந்து காப்பீடில் வந்து முப்பத்தாறு லட்சத்துக்கு அந்த கல்லீரலுக்குள்ள அமௌண்ட் வந்து காப்பீடில் கவர் ஆகும்னு சொல்லி கவர்மெண்ட்டில் பேசி சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம் ம்
கிட்னிக்குள்ள காசு வந்து பே பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ என்னென்னா அந்த கல்லீரலுக்குள்ள அமௌண்ட் வந்து இந்த காப்பீடு வந்து கிளியர் ஆகி வரதுக்குன்னு ஒரு அஞ்சு நாள் அஞ்சு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸில் வந்துடும்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
அது வந்தாச்சுன்னா சேர்த்து பண்ணது போல் இருக்கும் ரெண்டும். அதனால் நீங்கள் காசு ரெடி பண்ணிட்டு வந்துடுங்க நீட்டு சொல்லியிருக்காங்க.
அஞ்சாறு நாளில் ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஆமாம்.
அஞ்சாறு நாள் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன்ல, இந்த வீடியோ வந்து எவ்வளோ வியூஸ் போகுதோ, இதில் எவ்வளோ வருதோ அதை அப்படியே எடுத்து நம்ம அவங்களுக்கு கொடுத்துருவோம். அது வந்து நான் இங்கே நான் சொல்லிக்கிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவாச்சும் நீங்கள் ஓட்டி விடணும். இந்த வீடியோ நிறையா வியூஸ் போகணும், நிறைய பேர் பார்க்கணும், நிறைய பேர் கண்ணில் போய் இந்த விஷயம் படணும். அவங்களால முடிஞ்ச சப்போர்ட். இங்கே நிறைய நல்லவங்க இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்து ஒருவேளை இதுக்கு யாராவது ஹெல்ப் பண்ண முன் வந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இது ஃபுல்லாகவே இந்த ஹாஸ்பிட்டலில் அந்த பையனுக்கு பார்த்த எல்லா ரிப்போர்ட்டுமே இருக்குது. ஸோ இதில் உள்ள எல்லாமே வந்து உங்களை நான் அட்டாச் பண்ணுறேன். அவனுக்கு என்ன டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும் எல்லா டீட்டெயிலுமே இந்த ரிப்போர்ட்டில் இருக்குது. எல்லோரும் யோசிப்பீங்க, ஒரு பெரியவங்களோட இந்த கிட்னி வந்து எப்படி அவங்களுக்கு சின்ன குழந்தைக்கு வைக்க முடியும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கான டவுட்டுக்கு வந்து அவங்களே சொல்லுவாங்க.
இப்போ கல்லீரல் வந்து அதை கட் பண்ணி வச்சா வளர்ந்துரும்னு சொல்லியிருக்காங்க. அது ஆட்டோமேட்டிக்காக வளரக்கூடிய சக்தி உண்டு தான். கிட்னி வந்து பெரிய ஆளுக்குள்ள சின்ன ஆளுக்கு செட் ஆகாதுன்னு ஒரு சில டாக்டர் சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து நாங்கள் பெரிய டாக்டர்கிட்டலாம் கன்சல்ட் பண்ணி பார்க்கும்போது அதோட சைஸ் எல்லாம் மேட்சாக இருந்தாச்சுன்னா செட் ஆகும். அதோட அணு அணு டெஸ்ட்டு, ப்ளட் டெஸ்ட்டு, அந்த ப்ளட் கவுண்டிங் எல்லாம் வச்சு பார்த்து செக் பண்ணி பார்த்து இப்போ செட் ஆகும்னு சொல்லிட்டாங்க. சொன்னனால தான் இப்போ அடுத்தது ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
ஸோ அவங்க அவங்களுக்கும் டெஸ்ட் பண்ண ரிப்போர்ட்டையும் உங்களுக்கு நான் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுவோம். இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்குது. மொத்தம் எல்லாம் சேர்த்து ஆப்ரேஷனு, அதுக்கப்புறம் உள்ள டெஸ்ட்டு எல்லாத்துக்குமே சேர்த்து வந்து கிட்டத்தட்ட இருபது லட்ச ரூபா ஆகும்னு சொல்கிறாங்க.
ட்ரீட்மெண்ட்.
ஸோ உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் நான் இதோட எல்லா காப்பியும் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வெரிஃபை பண்ணி கூட நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். நீங்கள் கால் பண்ணி அவங்கக்கிட்ட கேட்கலாம். அவங்க அப்பாவோட கான்டாக்ட் நம்பரு, அவங்களோட ஜிபே நம்பர் எல்லாமே கீழே வரும், பாருங்கள். முடிஞ்ச சப்போர்ட்டை பண்ணுங்கள். அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேன். ஸோ ப்ளீஸ் திரும்ப திரும்ப கேட்குறேன், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை நான் பண்ணுவேன். ஸோ என்ன மாதிரி உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள். திரும்பவும் நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன், இந்த வீடியோவில் எவ்வளோ அமௌண்ட் வந்தாலும் அதை அப்படியே எடுத்து அவங்களுக்கு கொண்டு கொடுப்பேன். அதை நான் அவங்களுக்கு காமிப்பேன். லாஸ்ட்டாக வந்து கொடுக்கும்போது கூட உங்களுக்கு அந்த ப்ரூஃபை நான் காமிக்கிறேன். ஓகே, ஸோ ரொம்ப ரொம்ப thank you. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
Thanks.